இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9/4/2025 dear தான் பார்க்க போகிறோம். Dear வந்து நம்ம நேற்று கொடுத்தோம் இல்லையா? நேற்று கொடுத்ததில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வின்னிங்க வந்து நம்ம நேற்று 219 அப்படிங்கிற நம்பர் இருந்துச்சு. நம்ம 9 நம்பரும் 2ஆம் நம்பரும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அது நமக்கு ரொம்ப ரொம்ப அருமையாக வந்துச்சு. யாராவது பார்க்காம இருந்தீங்கன்னா கண்டிப்பாக போய் பாருங்கள். ஒரு அருமையான மெத்தடில் கொடுத்தா கண்டிப்பாக இதுதான் வரும் அப்படின்னு அதே மாதிரி நமக்கு வந்துருந்துச்சு. ஒரு அருமையான ஒரு ஸ்பெஷலான ஒரு வின்னிங்னே சொல்லலாம். கண்டிப்பாக 219 அதே தான் நமக்கு 8ஆம் நம்பர் 7ஆம் நம்பரும் செம்ம ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 8 மணி ஷோவில் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நமக்கு என்ன வந்துச்சுன்னா 778ன்னு வந்துச்சு. நமக்கு சூப்பரான மெத்தட். நீங்கள் போய் தயவு செய்து பாருங்கள். நம்ம நேற்று கொடுத்த நம்பர் அவ்வளோ அழகாக வந்திருக்கு. அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம கொடுத்த எப்பயுமே ஆல் போர்டு 2 நம்பருங்கிறது நமக்கு சர்வசாதாரணமாக கிடைக்கக்கூடிய நம்பராக இருக்கும். அதனால தான் நம்ம சொன்னோம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்புகள் இருக்கும். நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறது நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ஏன்னா இதில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்திருக்கு, அதனால தான் கொடுக்குறோம். சரிங்களா? அதே மாதிரி இந்த A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு பெண்டிங் நம்பர் 1ஆம் நம்பர் வந்து ஏ போர்டில் 7 நாளாக இருக்குது, பி போர்டில் 1, சி போர்டில் 4. அதே மாதிரி 2ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 2ஆம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் வந்து 2, சி போர்டில் 47. 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 3ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து 11, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6, பி ஏ போர்டில் 6, பி போர்டில் 6, அதே மாதிரி 17, 11, 6, 7. சரிங்களா? 17 நாள் இருக்குது. அதே மாதிரி 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் 11, சி போர்டில் 3. அதே மாதிரி 8ஆம் நம்பரை பொறுத்த 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 5ஆம் நம்பர் ஏ போர்டில் 8, பி போர்டில் 14, சி போர்டில் 14. அதே மாதிரி 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர் ஏ போர்டில் 16, பி போர்டில் 16, சி போர்டில் 5. அதே மாதிரி 7 நம்பர் எடுத்திங்கன்னா 7 நம்பர் நமக்கு ஆல்மோஸ்ட் வந்துருச்சு. 0 0 10, சி போர்டில் மட்டும் ஒரு 10 நாளாக இருக்குது. அதே மாதிரி 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 8ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 4, பி போர்டில் 3, சி போர்டில் 0. 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 9 நம்பர் ஏ போர்டில் 15, பி போர்டில் 10, ஏ போர்டில் 10, பி போர்டில் 15, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1. அதே மாதிரி 0 எடுத்திங்கன்னா 0 ஏ போர்டில் 28, பி போர்டில் 10, சி போர்டில் 2. இதுதான் ஆல்மோஸ்ட் இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம நாளைக்கு கொண்டு வரோம். உங்களுக்கு ஏதாவது கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. எனக்கும் இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. அது என்ன மாதிரி நம்பர்கள் வந்து பார்த்தலாம். சரிங்க. அதே மாதிரி இன்றைக்கி 6 மணி ஷோவை பொறுத்த வரைக்கும் 6 மணி ஷோவில் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகிறதுக்கான அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்கும் அப்படிங்கிறதே பார்க்க போகிறோம். ஏன்னா இதில் எனக்கு வந்து ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த வகையில் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு வந்து நமக்கு 4ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. என்னங்க 4ஆம் நம்பர் கொடுக்குறீங்களே அப்படின்னு கேட்குறீங்கன்னா கண்டிப்பாக 4 நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எனக்கு பொறுத்த வரைக்கும் 4 நம்பருக்கான வாய்ப்புங்கிறது அதிகபட்சமாக வரலாம், வரக்கான வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? 4 நம்பர் இது உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். எனக்கு 4 நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கலாம். அப்படி இல்லைன்னா 8ஆம் நம்பர். சரிங்களா? ஏன் 8ஆம் நம்பர் வருதுன்னா உங்களுக்கு 3க்கு 8ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகும். அப்படி தான் என்னோட கணக்கு காமிக்குது. இருக்கான்னு பாருங்கள். 8ஆம் நம்பருக்கான பேசிக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பாகவும் இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு வரக்கு வாய்ப்பு இருக்குது ரொம்ப ஸ்ட்ராங்காகவே. 4 8ங்கிற 2 நம்பருமே ரொம்ப ரொம்ப அதிகமாக வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா 7ஆம் நம்பர். பி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம பி போர்டில் 3ஆம் நம்பர் 0 வந்திருக்கு இல்லையா? 0க்கு 7ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. மேலே கொடுத்துருக்காங்களா அதே மாதிரி மறுபடியும் 0 நமக்கு 0க்கு 7ங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக 7ஆம் நம்பர் மறுபடியும் மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. யாருக்காச்சும் 7ஆம் நம்பர் உங்களுக்கு மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னு எடுங்க. எனக்கு 7ஆம் நம்பர் வரணும், அப்படி இல்லைன்னா 6ஆம் நம்பர். இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா எப்பயுமே நம்ம கூட இப்போ 0 பொறுத்த வரைக்கும் 0 ரொம்ப சின்ன நம்பர், அதை விட கொஞ்சம் பெரிய நம்பருக்கான வாய்ப்புகளை எதிர்பார்ப்போம். அந்த வகையில் 9ஆம் நம்பர் வரலாம், 6ஆம் நம்பர் வரலாம், 7ஆம் நம்பர் வரலாம். இது மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. 47 86ங்கிற நம்பருக்குள்ளே மேட்ச் ஆகணும், அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்கணும் அப்படிங்கிறத கொடுக்குறோம். சரிங்களா? அதே மாதிரி சி போர்டில் 1ஆம் நம்பர் வந்திருக்குங்க. 1ஆம் நம்பருக்கு என்னங்க ஒரு அதிகமானா 1க்கு 5 தாங்க மேட்ச் ஆகும். சரிங்க? 1ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பர் தான் அதிகபட்சமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக இருக்கும். யாருக்காச்சும் 1ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பர் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். ஆல்மோஸ்ட் இந்த ட்ராவில் 5ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 14 நாளாக பெண்டிங்கில் நிற்கக்கூடிய நம்பராகவும் இருக்குது. சரிங்களா? அதனால தான் அதை எதிர்பார்க்குறோம். பட் நம்ம கணக்காக தான் சொல்லுது. சரிங்களா? அந்த மாதிரி வந்து விழுகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லுது. இருக்கான்னு பாருங்கள். சரிங்களா? இருந்தால் எடுத்துங்க. அதே மாதிரி 3ஆம் நம்பர், 3ஆம் நம்பருக்கான பேசிக்கான வாய்ப்பே நான் கிட்டத்தட்ட ஒரு 17 நாள் அதுவும் பெண்டிங்கில் தான் இருக்குது. அதையும் நம்ம எதிர்பார்த்தா நம்ம என்ன சொல்கிறோன்னா கண்டிப்பாக வந்தால் உங்களுக்கு 5 அல்லது 3 இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படின்னு சொல்லுது. ட்ரை பண்ணி பாருங்கள் சி போர்டு. அதே மாதிரி ஏ போர்டில் வந்து நமக்கு ஆல்மோஸ்ட் ஏ போர்டில் இந்த ரெண்டு நம்பருமே 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நாள் தான் ஆச்சு, 4ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 2 நாள் தான் ஆச்சு. ஆனால் இதில் நமக்கு பேசிக்காக வருது. அதே மாதிரி 6ஆம் நம்பரை எடுத்துக்கிட்டிங்கன்னா 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர் ஏ போர்டில் ஒரு 16 நாளாகும். 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 7ஆம் நம்பர் ஏற்கனவே நமக்கு வந்துச்சு சி போர்டில், திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இதெல்லாம் நம்ம ஓவரால் கனெக்ட் பண்ணி தான் இந்த ட்ரா இந்த மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய சான்ஸ் இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். சரிங்களா? உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். நம்ம ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டு நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக என்ன எதிர்பார்க்குறேன் அப்படின்னா 4ஆம் நம்பருக்கான வாய்ப்பு, 7ஆம் நம்பர், 5ஆம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி அதை கொடுக்குறோம். இது மாதிரி வருது. அதே மாதிரி 3ஆம் நம்பர் இதுக்குள்ளே வரணும் அப்படின்னு தான் என்னோடய கணக்காக இருக்குது. உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னு எடுத்துங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆல்மோஸ்ட் இந்த நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. யாருக்காச்சும் இருக்கான்றதையும் பாருங்கள். இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு அடுத்து 8 மணி ஷோ. 8 மணி ஷோவுக்கு நமக்கு இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடித்த நம்பர் என்ன அடித்தாங்கன்னா உங்களுக்கு 19 871ன்னு அடித்தாங்க. செகண்ட் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 39 778. இதுதான் நமக்கு பேசிக்காக அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. இந்த பேசிக்காக அடிக்கப்பட்ட ரிசல்ட்லேருந்து தான் நம்ம இன்றைக்கி கொண்டு வரோம். உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. அது என்ன நம்பருங்கிறது தெளிவாக சொல்கிறேன். சரிங்களா? ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு எனக்கு 9 நம்பர் மேலே தான் செம்ம டவுட். ஏன்னா 9 நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். 7க்கு 9 அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. அது மாதிரி ஏதாவது வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். 7ஆம் நம்பருக்கு 9 நம்பரும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 1ஆம் நம்பர். ஏன் 1ஆம் நம்பர் கொடுக்குறோன்னா 7ஆம் நம்பர் வந்தாலே மேக்ஸிமம் ஆடக்கூடிய நம்பரில் 7க்கு 9 7க்கு 1ங்கிறதும் ரொம்ப சர்வசாதாரணமாக வரக்கூடிய நம்பர் தான். இது மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. இந்த ட்ரா நமக்கு 8 மணி ஷோவில் இந்த மாதிரி தான் மேட்ச் ஆகுது. சரிங்களா? ஏன்னா 788 தான் உங்களுக்கு ரிசல்ட். அப்போ இதுக்கு தகுந்த மாதிரி தான் வரும். அதே மாதிரி தான் அஞ்சாம் நம்பரும். அஞ்சாம் நம்பர் எடுத்துங்க பி போர்டில், அதாவது நம்ம கொடுங்கன்னா 7க்கு 5ங்கிற நம்பரு பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் ஒரு நம்பராக இருக்குது. ஏன்னா அஞ்சாம் நம்பருக்கு எப்பயுமே ஏழாம் நம்பர் தான் அதிகமாக மேட்ச் ஆகும். அதே மெத்தடில் தான் நம்மளும் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி மூணாம் நம்பர், மூணாம் நம்பருக்கு வந்து பேசிக்காக வரக்கூடிய நம்பர். எப்பயுமே ஏழாம் நம்பர் வந்தால் ஏழாம் நம்பருக்கு அதிகமாக ஆடக்கூடிய நம்பரும் நமக்கு ஏழாம் நம்பர் தான். 7க்கு 5, 7க்கு 3 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுவாங்க. அந்த மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஏழாம் நம்பருக்கு நம்ம அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் ஒன்பதாம் நம்பரும் நம்ம அதிகமாக கொடுக்கக்கூடிய நம்பர் தான். ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது நீங்கள் இப்போ டபுள் ஒன்பதாம் டபுள் ஏழாம் நம்பர் வந்துருச்சு அப்படின்னாலே உங்களுக்கு ஒன்பதாம் நம்பருக்கான பேசிக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதனால தான் நம்ம அந்த நம்பர் எதிர்பார்க்குறோம். அது மாதிரி எதுவும் நம்பர் வச்சுருக்கீங்கன்னா எடுத்துக்கங்க. எனக்கு தெரிஞ்சு அப்படி ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா உங்களுக்கு 778 தான் நம்பர் இல்லையா? அப்போ நமக்கு ரெண்டு ஏழாம் நம்பருக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பரை நீங்கள் எடுத்தாலே நீங்கள் இன்றைக்கான ஒரு ரிசல்ட், அதாவது 8 மணிக்கான ரிசல்ட்டு நீங்கள் வின் பண்ணியாச்சுன்னு அர்த்தம். ஏன்னா ஏழாம் நம்பருக்கு பேசிக்காக வரக்கூடிய நம்பர் என்னன்றது தெரிஞ்சாலே போதும், நமக்கு ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா ஏழாம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் வந்து அஞ்சாம் நம்பரு, ஒன்பதாம் நம்பரு, ஏழாம் நம்பரு, சாரி மூணாம் நம்பரு, ஒன்றாம் நம்பர், இதெல்லாம் வந்து ஏழாம் நம்பருக்கு அதிகமாக பொதுவாக வரக்கூடிய நம்பர். எப்போ எடுத்தாலும் ஏழாம் நம்பர்னு ஒரு நம்பர் வந்தால் இந்த மாதிரி வந்து விழுகும் இல்லையா? அதற்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா நம்ம ஒரு ஏழாம் நம்பருக்கு எடுக்கல, ரெண்டு ஏழாம் நம்பருக்கு எடுத்திருக்கோம். அப்போ நம்ம கண்டிப்பாக அதுலேருந்து வரக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சரியா? அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி இன்னும் ஒரு சில நம்பர் சி போர்டில் வந்து நம்ம என்ன எதிர்பார்க்கணும்னா, சி போர்டை பொறுத்த வரைக்கும் மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் நாலாம் நம்பர். ஏன் நாலாம் நம்பர்? நாலாம் நம்பர் பொதுவாகவே ஏழாம் நம்பருக்கு நாலாம் நம்பர் மேட்ச் ஆகும். இங்கே வந்து நம்ம ஒன்பதாம் நம்பர் கொடுத்துருக்கோங்கிறக்கா வராதெல்லாம் கிடையாது. நாலாம் நம்பரும் அழகாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான். சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி எட்டாம் நம்பருக்கு ஆறாம் நம்பருங்கிறது எப்பயுமே காமனாக வரக்கூடிய நம்பர். ஏன்னா எட்டுக்கு ஆறுங்கிறது எப்பயுமே நம்ம தான் கொடுப்போம்ல. எப்போ கொடுத்தாலும் வந்து நம்ம இந்த ஒரு நம்பர் கொடுப்போம் இல்லையா? அதாவது 6 2 4 8 இது மூணுமே ஒரே மாதிரியான கேட்டகரியில் வரும். இது வந்துச்சுன்னா இதுக்கு இது, இதுக்கு இதுன்னு அப்படியே ஆல்டர்னேட்டாக வந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி தான் நம்மளும் கொடுக்குறோம். இது மாதிரி ஏதாவது நம்பர் வச்சுருக்கீங்கன்னா பாருங்கள். அதே மாதிரி ஆல் போர்டுன்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆல் போர்டுலையும் எனக்கு ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு காமிக்கிது. அது மாதிரி ஏதாவது நம்பர் வச்சுருக்கீங்கன்னா எடுத்துக்கோங்க. ஒன்பதாம் நம்பர் பேசிக்காக வரும், நாலாம் நம்பர், ரெண்டு நம்பருமே பேசிக்காக வரணும். மூணாம் நம்பர், ஆறாம் நம்பர் இதுக்குள்ளே வந்து முடிஞ்சிடும். சரிங்களா? நம்ம கொடுத்ததே 4 நம்பராக கொடுத்துருக்கோம். 4 நம்பருக்குள்ளே வேணும். ஏன்னா ஏழாம் நம்பருக்கு அதிகமாக 9 4 3 6 இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகும். பொதுவாகவே செட் ஆகக்கூடிய நம்பர் இதுதான். சரிங்க, இதுக்குள்ளே எனக்கு மேட்ச் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்கிற மாதிரி தெரியுது. இதில் அஞ்சாம் நம்பரும் நீங்கள் எடுக்கிறதா எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 5க்கு 7க்கு 5 ரொம்ப சம்மந்தம் இருக்கும். நான் ஏன் ஒன்பதாம் நம்பரை சேர்ந்து கொடுக்குறேன் அப்படின்னா எனக்கு 2 நம்பர் கன்ஃபார்மாக வரணும் அப்படிங்கிறக்காக அதை கொடுத்துருக்கேன். வேறு ஒன்றுமே கிடையாது. 2 நம்பர் கன்ஃபார்மாக 8 மணி ஷோவில் வின்னிங் வரணும், அந்த ஒரு கான்செப்ட்டுக்காக தான் நம்ம ஒன்பதாம் நம்பரையும் சேர்த்த மாதிரி கொடுத்துருக்கோமே தவிர வேறு ஒன்றுமே கிடையாது. கட்டாயமாக இது வின்னிங் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி நம்பர்கள் நம்ம கொடுக்குறோம். யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் மேட்சானா எடுத்துங்க. இது மாதிரி வரக்கும் அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.